ஆன்மார்த்த லிங்கத் திருமேனிக்கு இப்பொழுது ஒரு சேர நறும்புகை, விளக்கொளி, திருவமுது, அதனைத் தொடர்ந்து மலர் அர்ச்சனை, திருமுறை விண்ணப்பம். எழுந்தருளியுள்ள பெருமானுக்கு இப்பொழுது ஒரு சேர அடியார்கள் நறும்புகை காண்பிக்கவும். சலம்பூவோடு தூபம் மறந்தறியே தமிழோடிசை பாடல் மறந்தறியே நலம் நீங்கிலும் உன்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன் உழந்தார் தனையில் பலி கொண்டுழல்வார் உடல் உள்ளொரு சூளை தவிர்த்தருளார் அளந்தேன் அடியே அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி,
முன்றென்றார் முதலானாய் போற்றி.
ஆட்சி உலகை உடையாய் போற்றி.
அடியார்க்கு முதலாம் ஈவாய் போற்றி.
அர்ச்சனை வழிபாடு. பூசை செல்வர்கள் எல்லோரும் சிவனருளில் திளைத்திட அதற்குண்டான தகுதியையும் ஈசனருளையும் திருமுறையினுடைய சான்றாக நமக்கு வழங்கிட வேண்டி இந்த மலர் அர்ச்சனையை ஒருமித்த அன்போடு செய்வோம். ஓம் வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி,
மீளாமையால் என்னை கொண்டாய் போற்றி.
ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி,
ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி.
ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி,
ஆரங்கம் நாள் வேதமானாய் போற்றி.
காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஒன்று மெய்தாய் போற்றி,
போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
கச்சாக நாகம் அசைத்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் மறுவார் புறம் ஒன்று மெய்தாய் போற்றி,
மருவி என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
உருவாகி என்னை படைத்தாய் போற்றி,
உள்ளாவி வாங்கி ஒளித்தாய் போற்றி.
திருவாகி நின்ற திறமே போற்றி,
தேசம் பரவப்படுவாய் போற்றி.
கருவாகின்ற முகிலே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி,
ஓதாதே வேதம் உணர்ந்தாய் போற்றி.
என்னா இலங்கை கோன் தன்னை போற்றி,
விரைவிரலாய் வைத்துகந்த ஈசா போற்றி.
பன்னார் இசையின் சொல் கேட்டாய் போற்றி,
பண்டே என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
கண்ணாய் உலகுக்கு நின்றாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
அருமறையின் அகத்தானை அணுவையாக்கும் தெரியாத தத்துவனை தேனை பாலை திகழொளியை தேவர்கள் கோணை மற்றை கரியானை நான் முகனை கனலை காற்றை கனை கடனை குளவரையை கடந்து நின்ற பெரியானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவனாலே. பெரியானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவனாலே. உழப்பிலானந்தமான தேனினை சொரிந்து புறம் புறம் தீர்ந்த செல்வமே சிவபெருமானே. யானுனை தொடர்ந்து சீக்கென பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவதினியே. யானுனை தொடர்ந்து சீக்கென பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவதினியே. திருவிசைப்பா. அற்புத தெய்வம் இதனின் மற்றுண்டே. அன்போடு தன்னை அஞ்செழுத்தில் சொற்பதத்துள்ளே வைத்து உள்ளம் மல்லூரும் தொண்டருக்கு என் திசை கனகம் பொற்பத குவையும் பைம்பொல் மாளிகையும் பவளவாயவர் பனை முளையும் கற்பகப் பொழிலும் முழுதுமா கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. திருப்பல்லாண்டு மன்னுக தில்லை வளர்க நம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அண்ணனடை மடவாள் உமைக்கோன் அடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவியறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு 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 கூறுதுமே. பெரிய புராணம். இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார். பிறவாமை வேண்டும் பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்புண்டே உன்னை மறவாமை வேண்டும் இன்னும் வேண்டும் அறவா நீ ஆடும் போது நான் மகிழ்ந்து பாடி உன் அடியின் கீழ் இருக்க என்றார். தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஒரு நிமிடம் அப்படியே கைகூப்பி கண்களை மூடி இறைவனின் திருவடியை சிந்தித்து விண்ணப்பம் வைப்போம். நினது அருட்புகழை இயம்பிடல் வேண்டும். செப்பாத மேனிலை மேல் சுத்த சிவமார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்சோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேறு நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தப்பேறு நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவர் நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின் அஞ்செழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் இறைவா கச்சி ஏகம்பனே.
திருச்சிற்றம்பலம். ஓம் சாயாத சூழ தண்டாயுதனே பச்சை சட்டையனே வேயார் விண்ணோர் தொழமே நிகனே என் மிடிதவிர்ப்பாய் வாயார உன்னை துதிப்போர்க்கு வேண்டும் வரமளிப்பாய் தாயாகிய அப்பனே காழி ஆபதுத்தாரண பைரவனே. பேரொளி வழிபாடு. அனைவரும் ஒரு சேர தீபாராதனை செய்வோம். அடியார்கள் அனைவரும் ஒரு சேர கற்பூர தீப ஆராதனை செய்வோம். திருச்சிற்றம்பலம். ஓம் கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறையின் சிரத்தின் மேலாம்
சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்பரம் நடந்தேகின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
ஜோதியே சுடரே சூழொளி விளக்கே சூரி குழல் பனை முளை மடந்தை பாதியே பரணே பால்குள் வெண்ணீற்றார் பங்கயத்து அயனுமானறியா நீதியே செல்வ திருப்பெருந்துறை நீரை மலர் குருந்தம் மேவிய சீர் ஆதியே அடியே ஆதரித்தழைத்தால் அதிர்ந்துவே என்றருளாயே. ஆதியே அடியே ஆதரித்தழைத்தால் அதிர்ந்துவே என்றருளாயே. ஆதியே அடியே ஆதரித்து அழைத்தால் அதிர்ந்துவே என்ற அதிர்ந்துவே என்றருளாயே. அண்ணாமலை மன்னா போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
காண இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மானம் தருவது நீரு, மதியை தருவது நீரு, சேனம் தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. ஆங்கணைந்த சண்டிக்கும் அருளி என்று தன்முடிமேல் அலர்மாலை அளித்தல் தோன்றும். பாங்கணைந்து பணி செய்வார் கருளி என்று பலபிறவி அறுத்தருளும் பரிசும் தோன்றும். கோங்கணைந்த கூவிலமும் மதமத்தமும் குழற்கணிந்த கொள்கையோடு கோலம் தோன்றும். பூங்கணைவேல் உருவழித்த பொற்பும் தோன்றும். பொழில் திகழும் பூவனத்து எம் புனிதனார்க்கே. அருள்நிறை சண்டிகேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
அடியார்கள் அனைவரும் ஒரு சேர உலக நல வாழ்த்து சொல்வோம். கைகூப்பி ஒரு சேர. வான்முகில் வழாது பெய்க,
வான்முகில் வளாது பெய்க,
மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க.
மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க.
குறைவிலாது உயிர்கள் வாழ்க.
குறைவிலாது உயிர்கள் வாழ்க.
நான் மறை அறங்கள் ஓங்க.
நான்மறை அறங்கள் ஓங்க.
நற்றவம் வேள்வி மல்க.
நற்றவம் வேள்வி மல்க.
மேன்மைகொள் சைவ நீதி
மேன்மை கொள் சைவ நீதி
விளங்குக உலகமெல்லாம்.
விளங்குக உலகமெல்லாம்.
மேன்மைகொள் சைவ நீதி
மேன்மை கொள் சைவ நீதி
விளங்குக உலகமெல்லாம்.
விளங்குக உலகமெல்லாம்.
மேன்மைகொள் சைவ நீதி
மேன்மை கொள் சைவ நீதி
விளங்குக உலகமெல்லாம்.
விளங்குக உலகமெல்லாம்.
ஹர நம பார்வதி பதையே.
ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அண்ணாமலை மன்னா போற்றி.
கண்ணார் அமுதக்கடலே போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரானாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
அருள் தரும் திரிபுர பைரவி அம்மையுடனமர் அருளிறை பைரவநாத பெருமான் திருவடிகள் திருச்சிற்றம்பலம்.
போற்றி போற்றி. கால பைரவம்.
சிவபூசை செல்வர்கள் அனைவருக்கும் இப்பொழுது நம்முடைய திருக்கோயில் அறக்கட்டளை சார்பாகவும் ஆசிரம அறக்கட்டளை சார்பாகவும் அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் சிறப்பு செய்வார்கள். அதனைத் தொடர்ந்து சுற்றி இருக்கக்கூடிய பக்தர்கள் சிவபூசை செல்வர்களிடத்தில் திருநீற்று பிரசாதம் பெற்றுக் கொள்ளலாம்.
உண்ணாமுலை சிவ சிவாய நமோ.
உண்மை பொருளே சிவாய நமோ.
உண்மை பொருளே சிவாய நமோ.
உண்மை பொருளே சிவாய நமோ.
உண்மை பொருளே சிவாய நமோ.
ஊனமொன்றும் இல்லாய் சிவாய நமோ.
ஊனமொன்றுமில்லாய் சிவாய நமோ.
ஊனமொன்றும் இல்லாய் சிவாய நமோ.
ஊனமொன்றுமில்லாய் சிவாய நமோ.
ஊழியேழானாய் சிவாய நமோ.
ஊழியேழானாய் சிவாய நமோ.
ஊழியேழானாய் சிவாய நமோ.
ஏலானாய் சிவாய நம ஓம்.
எழுத்தறிநாதரே சிவாய நம ஓம்.
எழுத்தறிநாதரே சிவாய நம ஓம்.
எழுத்தறிநாதரே சிவாய நம ஓம்.
எழுத்தறிநாதரே சிவாய நம ஓம்.
என்றும் நிலையாய் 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 சிவாய நம ஓம்.
ஏகம்பம் மேயாய் சிவாய நம ஓம்.
ஏகம்பமேயாய் சிவாய நம ஓம்.
ஏகம்பம் மேயாய் சிவாய நம ஓம்.
ஏகம்பமேயாய் சிவாய நம ஓம்.
ஏடகத்து உறைவாய் சிவாய நம ஓம். சிவாய நம ஓம்.
ஆரூரரசே சிவாய நம ஓம்.
ஆரூர் அரசே சிவாய நம ஓம்.
ஆரூரரசே சிவாய நம ஓம்.
இன்னம்பர் ஈசா சிவாய நம ஓம்.
சின்னம்பரீசா சிவாய நம ஓம்.
இன்னம்பர் ஈசா சிவாய நம ஓம்.
சின்னம்பரீசா சிவாய நம ஓம்.
இன்றெனக்கு அருள்வாய் சிவாய நம ஓம்.
எனக்கு அருள்வாய் சிவாய நம ஓம்.
இன்றெனக்கு அருள்வாய் சிவாய நம ஓம்.
எனக்கு அருள்வாய் சிவாய நம ஓம்.
ஈங்கோய் மலையாய் சிவாய நம ஓம். சிவாய நம ஓம்.
ஓலம் மணிக்கே சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம். அபாயம் யாவும் போ.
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 அபாயம் யாவும் போம் உபாயம் அறிவோம்.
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 உபாயம் அறிவோம் உள்ளமதில் தெளிவோம்.
உபாயம் அறிவோம் உள்ளமது தெளிவோம்.
உபாயம் அறிவோம் உள்ளமதில் தெளிவோம்.
உபாயம் அறிவோம் உள்ளமது தெளிவோம்.
உள்ளமதில் தெளிவோம் சிவாய நம ஓம்.
உள்ளமது தெளிவோம் சிவாய நம.
சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம்.